லவ் you guys. Class முடிஞ்ச அப்புறம் நானும் என் ஃப்ரெண்டும் சும்மா பேசிட்டு போயிட்டு இருந்தோம். திடீர்னு பார்த்தா நம்ம ஃப்ரெண்டு கீழே கிடந்து என்னத்தையோ பறக்கிட்டு இருந்தான். என்னதுன்னு சொல்லி கேட்டா நூறு ரூபான்னு சொல்லி கொடுத்தான். நான் உடனே என் ஃப்ரெண்ட் கிட்ட என்னட்டே ஒரு நூறு ரூபாய் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவன் உடனே மொத்தம் இருநூறு ரூபா இருக்குமா வா பிரியாணி சாப்பிட போன்னு சொல்லிட்டான். அப்புறம் என்ன காலேஜ்ல இருந்து ஃபாஸ்ட் கிளம்பி பிரியாணி சாப்பிட போயிட்டு இருந்தோம். பிரியாணி சாப்பிட நம்ம ஃப்ரெண்டு கரெக்டா எங்க கூட்டு வந்தோம்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம டபுள் சிசி காலேஜ் பக்கத்துல ரொம்பவே ஃபேமஸான ஆர் ஒன் Beef-தம் பிரியாணி தான் கூட்டு வந்திருந்தான். கடையில அண்ணன் வேற ஃபாஸ்டாட்டு பார்சல் போட்டுட்டு இருந்தாங்க. கடையில உள்ளே வெளியே பயங்கரமான கூட்டமாட்டு இருந்துச்சு. நாங்க ஒரு வழியாட்டு ஒரு இடத்த பிடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் இலையை கழுவி ஃபர்ஸ்ட் தயிர் உள்ளி வச்சாங்க. அதுக்கப்புறம் பிரியாணியை ஃபாஸ்டாட்டே வச்சுட்டு போயிட்டாங்க. பிரியாணில பாத்தீங்கன்னா நிறைய பீசஸ் எல்லாம் போட்டு தரமாட்டு கொடுத்துருந்தாங்க. நம்ம ஃப்ரெண்டு ஒரு ஒரு பீஸ் எடுத்து ஃபர்ஸ்டே சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். பீஸை பாத்தீங்கன்னா வேற நல்லாவே சாப்பிட்டாட்டே வெந்திருந்துச்சு. அது கூடவே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பெரிய நல்லி எலும்பு வேற கொடுத்தாங்க. நான் உடனே பிரியாணி எடுத்து ஃபாஸ்டாட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். சாப்பிட்டு பார்த்தேன், டேஸ்ட் உண்மையிலே வெறித்தனமாட்டு இருந்துச்சு. பீஃப் பிரியாணிக்கு நம்பர் ஒன் கடைன்னு சொல்லலாம். நம்ம ஃப்ரெண்டு வேற சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்பவே நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் அந்த சால்னை ஊத்தி சாப்பிட்டு பார்த்தேன், டேஸ்ட் உண்மையிலே வேற மாதிரி இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துல நம்ம ஃப்ரெண்டு வேற பக்கத்துல இருந்து சுரண்டிட்டே இருந்தான். என்னெல்லாம் சொல்லி கேட்டா போமாலும் சொல்லி கேட்டா. நான் அவன்கிட்ட வச்ச பிரியாணிங்களும் சொல்லி கேட்டா அதெல்லாம் சோலி முடிஞ்சு மாப்பிள்ளை, டேஸ்ட் சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். நம்ம ஃப்ரெண்டு நல்ல எலும்பு உடது போலவே இல்ல. டேஸ்ட்டை பாத்தீங்கன்னா உண்மையிலே அடிபொலியாட்டு இருந்துச்சு மக்களே. மறக்காம வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இந்த கடை கரெக்டா எங்க இருக்கு சொல்லி பாத்தீங்கன்னா டபிள்யூசிசி ஜங்ஷன்ல பெதஸ்தா காம்ப்ளெக்ஸ்க்கு உள்ளதா மக்களே இருக்கு. நீங்களும் மறக்காம வந்து ட்ரை பண்ணி பாருங்க மக்களே.